பைரவா இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா, ஒய்ஜி மகேந்திரன் ஆஃபீஸில் வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு Vijay. வசூலிக்க முடியாத பெரிய பெரிய கடன்லாம் அடிக்கடியாக வசூலிச்சு கொடுக்குறாரு. ஒய்ஜி மகேந்திரனோட பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த மேரேஜ் கலந்துக்க வர Keerthy யை பார்த்தோன்னே Vijay க்கு லவ் வந்துருது. Keerthy கிட்ட போய் தன்னோட காதலை சொல்கிற டயத்தில் வந்து Keerthy யார், என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற Vijay தெரிஞ்சுக்கிறாரு. அதான் இன்டர்வல் சீன். ஸோ அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையில் இருக்க Keerthy வந்து எப்படி அவர் காப்பாற்றுறாரு, எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு Keerthy க்கு அப்படிங்கிறதான் செகண்ட் ஹாஃப் கதை. Keerthy வந்து இல்லை ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டாக வர்றாங்க. மெரிட்டில் நல்லா மார்க் எடுத்து கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காம ப்ரைவேட் காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. மேனேஜ்மெண்ட்டோட பிரச்சனை, அந்த ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ்லையும் எப்படி ப்ரெஷர் கொடுக்குறாங்க பசங்களுக்கு, ஏன் ஒழுங்காக ஃபீஸ் வாங்கிட்டு சரியாக நடத்த மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம் சொல்ல வர்றாங்க படத்தில் வந்து. ஸோ கல்வியை வந்து ஒழுங்காக இது பண்ணணும், கவர்மெண்ட் சரியாக நடத்தணும், ப்ரைவேட்டில் வந்து சரியாக நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் வந்து மெசேஜை வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயந்தான். மிச்சப்படி படத்தில் பார்த்தோம்னா ஃபைட்லாம் நல்லா இருக்குது. எல்லா ஃபைட்டுமே வந்து பக்காவாக இருக்குது. அந்த ஓப்பனிங்கில் அந்த ஒவ்வொரு கிரிக்கெட் ஸ்டைல்லேயும் வந்து தோனி மாதிரி, கோலி, விராட் கோலி மாதிரி, வேறு சச்சின் மாதிரி, விக்கி பாண்டிங் மாதிரிலாம் ஃபைட் பண்ணுற அந்த ஓப்பனிங் ஃபைட்டு வந்து பக்காவாக இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸில் வர ஃபைட்டும் அதே மாதிரி தான். அந்த பில்டிங் மேலே வர ஃபைட்டும் வந்து நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. நல்லாவே எடுத்திருக்காங்க. அந்த சீன்லாம் வந்து பக்காவாக இருக்குது. அங்கங்கே அந்த மொட்டை ராஜேந்திரன், சதீஷ் இவங்களோட காமெடி அதெல்லாம் வந்து ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. படத்தில் வந்து ப்ளஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு எதுவுமே தெரியல படத்தில். ஏன்னா மைனஸ் நிறையா இருக்குது. அதுதான் பிரச்சனை படத்தில். ஏன்னா Vijay ரசிகர்லாம் வந்து எந்த லெவலில் யோசிக்கிறாங்க, எந்த லெவலில் Vijay எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து பரதன் தெரிஞ்சாரா இல்லையான்னு தெரில. அவர் ஒரு 10 வருஷமாக அந்த ஃபீல்டு இருந்தாரா இல்லையான்னு தெரியல. அழகிய தமிழனுக்கு அப்புறம் அப்படியே தான் இருந்தாரா, எங்கிட்ட கதவு மூட்டு இருந்தாரா இல்லை வெளியே வந்தாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் எவ்வளோ பரிணாமங்கள் மாறி வந்திருக்கு, எவ்வளோ வெரைட்டி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படிலாம் Vijay நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறவர் பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. அந்த அளவுக்கு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கல அவர். இன்னும் அந்த பழைய லெவல் குருவி, வில்லு, அழகிய தமிழ் மகன் அந்த மாதிரி அந்த பட ரேஞ்சில் இருக்க மாதிரி தான் எனக்கு இந்த பைரவா படம் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்த்து போயிருக்கோம் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு Vijay மாறி வந்திருக்காரு, அவருக்கு அவரோட ரசிகர்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்காத ஒரு டேரக்டர் எதுக்கு அப்புறம் அப்படி எடுக்கணும் படம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு இந்த படத்தில். ஏன்னா ஒழுங்கா போயிட்டு இருந்த ட்ராக்ல Vijay கரெக்டாக போயிட்டு இருந்தார், மறுபடியும் பின்னாடி போறாரோ அப்படின்னு ஒரு பயம். தேவையில்லாத பாட்டு, தேவையில்லாத ஃபைட்டு, லாஜிக் இல்லாமல் இது பண்றது, கவுண்டர் கொடுக்கறது. சுறா படத்தில் அந்த வில்லனுக்கு லாஜிக்கெல்லாம் கவுண்டர் கொடுப்பாரு, அதே மாதிரி கவுண்டர் கொடுக்கறது, சம்மந்தமே இல்லாமல் சீன் வர்றது, இதெல்லாம் வந்து உண்மையில ரசிக்கிற மாதிரி இல்லை டேரக்டர் சார். அது ஓப்பனாக சொல்லிடுறோம். என்ன கேட்டால் Vijay வேஸ்ட் பண்ணிட்டாங்க படத்தில், அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன மாதிரி ஒரு நடிகர் அவர், எந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ளவர், அவர் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து புதுசாக வந்து அட்லி தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரை வச்சு எப்படி எல்லாரும் வந்து பலன் அடையலாம், ரசிகர்களுக்கு எப்படி திருப்திப்படுத்தலாம், ப்ரொடியூசர் எப்படி திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லா சார் அந்த எல்லா வட்டத்துலையும் யோசிச்சா ஓகே. இது வந்து ஏதோ எதுக்காக எடுத்தாங்கன்னே தெரியல உண்மையிலே படம் வந்து.
வில்லன் கூட மைனஸ் பாட்டு தான். ஏன்னா வில்லன் அந்தளவுக்கு ஒர்த்தாகவும் தெரியல. ஏன்னா அவ்வளோ பில்டப்பாக அந்த வில்லனை காட்டிட்டு அது வந்து நடக்கிற அந்த அந்த சீன்லாம் பார்த்தோம்னா வந்து வில்லனுக்கு எதுக்கு அவ்வளோ பில்டப் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தோணும். ரொம்ப சின்ன சின்ன சில்லி மேட்டராக இருக்கும். அதாவது வில்லன் வீட்டுக்கு வெளியில தான் போஸ்ட் அடிச்சு விட்டிருப்பாங்க, ஊரு பூரா போஸ்ட் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த போஸ்ட் யார் ஓட்டினாங்கன்னு தெரியாதான். என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல ரசிகர் வந்து, அப்படிதான் தோணுது எனக்கு. அந்த ஒரு நைட்ரஜன் ஆக்சைடா அந்த அந்த வாயுவை மோந்து பார்த்தா சிரிப்பு வரும், அதெல்லாம் பழைய காலத்துலேயே சொல்லிட்டாங்க. அதை வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த படத்தில், இந்த வாயு வந்து சுவாசிச்சோம்னா வந்து சிரிப்பு வரும் அப்படின்ட்டு. டேரக்டர்லாம் வந்து படம் பார்த்தாரா இல்லைன்னு தெரியல, தமிழ் படங்கள்லாம் இதெல்லாம் எல்லா படத்தையும் எப்பயோ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து. அதை திருப்பி இதில் கொண்டு வந்து இதை ஒரு ட்விஸ்டாக மாதிரி கொண்டு வந்திருக்காராம். அது முடியல அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. பாட்டு நல்லா இருக்கு, எல்லா பாட்டும் நல்லா இருக்கு, ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பட் ஓப்பனிங் சாங்ல வந்து எதுக்கு Vijay வந்து அந்த ஓப்பனிங் சாங்ல எதுக்கு அந்த அந்த இடத்துல கோட்டு போட்டானாரு எனக்கு இன்னும் டவுட்டாக தான் இருக்கு. டான்ஸு வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா வேற லெவலுக்கு வந்துட்டாருங்க Vijay. அவர் மறுபடியும் வந்து அவர் Vijay வந்துட்டு இருக்க டயத்துல வந்து திருப்பி வந்து அதே அந்த மசாலா சம்மந்தம்லாம் ஃபைட்டு சம்மந்தம்லாம் பாட்டு தேவையில்லாத லாஜிக்கு மொக்க காமெடி இப்படி அந்த அந்த பழைய வரிசையில கொண்டு போற மாதிரி தான் தெரியுது. இது வந்து Vijay யோட தப்பா இல்லை டேரக்டரோட தப்பான்னு தெரியல. கரெக்டாக கதையை சூஸ் பண்ணுங்க சார், அது போதும். ஏன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்துட்டீங்க. கல்வி நிறுவனங்கள் ஒழுங்காக செயல்படணும், நியாயமாக செயல்படணுங்கிற ஒரு மெசேஜுக்காக 2.75 மணி நேரம் வேஸ்ட் பண்ணுறாங்க. அது மெசேஜ்னா நீங்கள் ஷார்ட் ஃபிலிமே சொல்லிட்டு போகலாமே, எதுக்கு நீங்கள் 2.75 மணி நேரம் இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ வச்சு இவ்வளோ ஓப்பனிங் கொடுத்து எல்லாரும் இவ்வளோ காசு கொடுத்து பார்க்க எதுக்கு இந்த மெசேஜ் இப்படி சொல்லணும்? அதுதான் பெரிய ஆதங்கம், வேறு மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஓவரால் படம் வந்து சாட்டிஸ்ஃபைலாம் பண்ணலைங்க. ஓப்பனாக நான் சொல்கிறேன், எனக்கு படம் பிடிக்கல, அவ்வளோதான். இதோட என்னோட மதிப்பெண் வந்து 5க்கு 2 அதிகம் தான். நீங்கள் உங்களோட ரிவ்யூ பாருங்கள். நிறையா ரிவ்யூ வந்து பாராட்டி சொல்லுவாங்க. பட் இது வந்து Gentle Review, கண்டிப்பாக சொல்கிறேன், இது உங்களுக்கே பிடிக்காது இந்த படம் வந்து. ஏன்னா இது வந்து அப்படி ஒரு என்ன சொல்கிறது, நான் எதிர்பார்க்குற Vijay, நாங்கள் எதிர்பார்க்குற Vijay, நாங்கள் பார்த்துட்டு இருக்க Vijay வேறு. டேரக்டர் தயவு செஞ்சு நீங்கள் தான் கொஞ்சம் டெவலப் ஆகிக்கணும். ஓகே, நன்றி படத்தை பார்த்து.